என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வரக்கூடிய பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாலாம் தேதியை ஸ்டார்ட் பண்ணுறோம். பதிமூணாம் தேதியை வந்து போகி வருது. ஸோ மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் எவ்வளவோ சொல்லியும் இவரெல்லாம் கேட்க மாட்டேன்ட்டாரு சிஎம் அப்படின்னு எல்லாரும் மனசுலேயும் கொஞ்சம் வருத்தம் இருக்குது. எனக்கே அந்த வருத்தம் இருக்குது. நானே வந்து ரெண்டு வீடியோ வந்து சிஎம் செல்லுக்கு நான் அனுப்பி வச்சுருந்தேன். ஒன்று உதாரணமாக பென்ட்ரைவ் மூலமாக அனுப்பி வச்சுருந்தேன். இதை பரிசீலனை பண்ணணும், தமிழக மக்களின் கோரிக்கை இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சரியான முறையில் பதில் அவங்க கொடுக்கல. ஒரு ரெண்டு பேர் பதில் கொடுத்துருந்தாங்க. இது சிஎம்னுடைய ஜிஓவோட வெளிப்பாடு, அந்த துறை அமைச்சர் தான் நாங்கள் செய்ய முடியும், நீங்கள் இது சம்மந்தமாக நீங்கள் வீடியோலாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அன்பு கட்டளை கொடுத்தாங்க ஒரு சகோதரி. ஸோ இருந்தாலும் தமிழக மக்களின் சார்பாக இந்த பொங்கலுக்கு என்ன தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இந்த செய்தி கிடைச்சிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிங்கன்னா அந்த உள்ளே வந்து எல்லா செய்தியும் சொல்லிடுறேன். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது தயவுசெய்து உங்களுடைய கமெண்ட்ஸில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. அரசியல் வந்து தலைமை, அதாவது எடப்பாடி திரு பழனிசாமி, அண்ணாமலையாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், தொல் திருமாவளவனாக இருக்கட்டும், தாவேக்காவுடைய தலைவர் விஜய், இன்னும் சொல்ல போனால் கமலஹாசன், எல்லாருமே வந்து அன்பு கோரிக்கை வச்சுருந்தாங்க. ராமதாஸ் உள்பட கோரிக்கை வச்சுருந்தாங்க. தமிழக மக்களுக்கு கலைஞரால் துவக்கி வைக்கப்பட்ட அந்த மகளிர் மகளிர் உரிமை தொகை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ ஆயிரம் ரூபாய், அதே மாதிரி பொங்கலுக்கும் அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் விருப்பப்படி உங்கள் கையில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ மூணாயிரம் இல்லை அஞ்சாயிரம் இல்லை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் சொல்லியிருந்தார். முதலமைச்சர் எதுவுமே காதில் வாங்குற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு த தலைமையில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கூட சொல்லி ஒரு குறிப்பு கொடுத்திருந்தார். நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்களுக்கு வந்து பணம் பணத்தை வந்து கையில் கொடுக்காதீங்க, வங்கி அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஒரு எழுச்சி இருக்குது. ஏன்னா பணத்தை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு பணம் கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே பொய்த்து போயிடுச்சு. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது பன்ன ப ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மக்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்கறதுக்காக சாரி மக்களுக்கு வந்து பரிசு பொருட்களை கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு சென்னையில் துவக்கி வைக்கிறாரு. ஸோ ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த நான்கு நாட்களும் தொடர்ந்து வந்து பரி அதாவது இந்த பரிசு பொருட்கள், இன்னும் சொன்னால் பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாம் தேதி வந்து போகி அன்னைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக போகி அன்னைக்கும் வாங்குங்க, ஏன்னா பண்டிகை ஆரம்பிச்சிருச்சு நமக்கு கிடைக்காதுன்னு நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. பதிமூணு போகியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு செங்கரும்பு கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு வேட்டி, ஒரு புடவை அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சர்க்கரை கார்டுதாரர்களுக்கு வந்து இந்த வேட்டி புடவை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடம் தமிழ்நாடு அரசோட செய்தி குறிப்பில் இருக்குது. அரிசி கார்டுதாரர்கள் அனைத்து பேருக்குமே வந்து வேட்டி புடவை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் தெரிவிக்கிறேன் நண்பர்களே. ஆனால் எவ்வளவு முயற்சி பண்ணி இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கலங்களுடைய வருத்தம் நம்ம பக்கம் இருந்தாலும் எந்த நேரமும் எந்த செகண்டும் ஜீவோ புது ஜீவோ வெளியிட்டு அந்த பணத்தை வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ ஒருங்கிணைப்பாளர் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் இந்த நேரத்தில் நான் தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு புதிய ஜீவோவை இன்னைக்கு வெளியிட்டால் நாளைக்கே அந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் தமிழ்நாடு மக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இவ்வளவுதெல்லாம் சொல்லி முதலமைச்சர் செய்யலையே அப்படிங்கக்கூடிய ஆதங்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நான் முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்புகிறேன். நன்றி.